இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எங்களுக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க சார். வீட்டை இடிக்க வந்த அதிகாரிகள், தீக்குளித்து ஓடி வந்த இளைஞர், அதிர்ச்சியில் உறைந்த அதிகாரிகள், நெஞ்சை உலுக்கும் பகீர் காட்சிகள். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி கோட்டக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் கல்யாணி. இவருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதாகிறது. கல்யாணிக்கு திருமணமாகி இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். கல்யாணிக்கு திருமணமான ஒரு சில ஆண்டுகளிலேயே அவரது கணவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்து விட்டார். தனது பிள்ளைகளுடன் தனிமையில் இருந்த கல்யாணி கூலி வேலை செய்து அவர்களை காப்பாற்றி வந்துள்ளார். இதனிடையே மிகுந்த ஏழ்மையுடன் வாழ்ந்து வந்த கல்யாணிக்கு அப்பகுதியைச் சேர்ந்த செல்வந்தர் ஒருவர் தன்னுடைய பட்டா நிலத்தை தானமாக கொடுத்திருக்கிறார். அந்த நிலத்தில் சிமெண்ட் கூரை வீடு ஒன்றை அமைத்து கல்யாணி தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இவரது வீட்டின் பின்புறம் புதிதாக உருவாக்கப்பட்ட வீட்டு மனையில் குடியேறிய சிலர் தங்கள் குடியிருப்புக்கு செல்லும் பொது பாதையை ஆக்கிரமித்து கல்யாணி குடும்பத்தினர் வீடு கட்டி உள்ளதாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட வட்டாட்சியர் கண்ணன் நேரடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டார். அப்போது அந்த சர்ச்சைக்குரிய பட்டா நிலம் கல்யாணிக்கு தானமாக கொடுத்த தனிநபர் பெயரில் இருப்பதாக கூறி சம்பந்தப்பட்ட இரு தரப்பினரையும் பிரச்சனையை நீதிமன்றத்திற்கு சென்று தீர்த்து கொள்ளுமாறு கூறியுள்ளார். இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில நாட்களில் வருவாய்த்துறையினர் சார்பில் கல்யாணியின் வீடு ஆக்கிரமிப்பு பகுதியில் இருப்பதாக கூறியுள்ளனர். அது மட்டுமின்றி அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற உள்ளதால் உடனடியாக வீட்டை காலி செய்யுமாறு நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த கல்யாணியின் இளைய மகன் ராஜ்குமார் அதிகாரிகளை நேரடியாக சந்தித்து வீட்டை காலி செய்ய ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அதிகாரிகள் மின்வாரியம் மூலம் அவர்களது வீட்டின் மின் இணைப்பை துண்டித்திருக்கின்றனர். அதோடு காவல்துறையினரின் பாதுகாப்புடன் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி கல்யாணியின் வீட்டை இடிக்க ஜேசிபி இயந்திரத்துடன் அங்கு வந்துள்ளனர். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த ராஜ்குமார் தனது வீடு பட்டா நிலத்தில் தான் உள்ளது என கூறினார். ஆனாலும் அந்த வீட்டை இடிக்க அதிகாரிகள் முயற்சித்தனர். இதனால் மனமுடைந்த ராஜ்குமார் வீட்டிற்குள் இருந்தபடி மண்ணெண்ணெயை உடலில் ஊற்றி தீ குளித்தவாறு வெளியே ஓடி வந்தார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம்பக்கத்தினர் என்ன செய்வது என தெரியாமல் நாலாபுறமும் சிதறி எடுத்து ஓடினர். அந்த நேரத்தில் இதனை சற்றும் எதிர்பார்க்காத போலீசார் விரைந்து செயல்பட்டு தங்களது கையில் வைத்திருந்த தீயணைப்பான் கருவி மூலம் ராஜ்குமார் மீது பற்றி எரிந்த தீயை அணைத்தார்கள். பின்னர் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கும்மிடிப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அறுபது சதவிகிதம் தீ காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் ராஜ்குமாருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உரிய கால அவகாசம் வழங்காமல் ஆக்கிரமிப்பை அகற்றச் சென்ற அதிகாரிகள் முன்னணியில் இளைஞர் ஒருவர் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.